Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஏன் விசுவாசிகள் பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு காரணம் என்ன? நியாயப்பிரமாணம் நமக்கு என்ன செய்கிறது, இப்போ இப்போ எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருக்கிறதுங்கிறத அவர்கள் கோட்டை விட்டுட்டாங்க, அதை கவனிக்காமல் விட்டுட்டாங்க. நியாயப்பிரமாணத்தையே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வாழ்க்கையிலேருந்து வெளியேற்றிட்டாங்க. அது முடிஞ்சது சாப்டர் நினச்சி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால நியாயப்பிரமாணம் காட்ட வேண்டிய, அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்ய முடியாமல் இருக்குது. அவர்கள் உணர்த்த வேண்டிய விதத்தில் உணர்த்த முடியாமல் இருக்கிறது. ஆகவே தான் அவர்களுக்குள்ள சந்தோஷம் பொங்கலை. அதுதான் முதல் காரணம். ரெண்டாவது இன்னொரு காரியம், ஏன் சந்தோஷம் இல்லை, ஏன் கிறிஸ்தவன் இருக்க வேண்டிய விதத்தில் வெற்றியின் வாழ்க்கையை வாழ முடியல, ஏன் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க முடியல, ஏன் நன்றி உணர்வு பொங்க மாட்டேங்குதுன்னா, கிருபையும் நியாயப்பிரமாணத்தையும் ஒன்றா கலக்கிறாங்க. கிருபையில் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாவங்கள் மன்னிக்கப்படும் போது என்ன, இவங்க பத்து கற்பனை கரெக்டாக பண்ணதுனால பாவம் மன்னிக்கப்பட்டதா? கிடையாது. நியாயப்பிரமாணம் எவரையும் ரட்சிக்க முடியாது. எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? கிருபையினாலே, விசுவாசத்தை கொண்டு. கிருபை கொடுக்குது, விசுவாசம் எடுத்துக்கிச்சு, அவ்வளோதான். அப்படிதான் ரட்சிக்கப்பட்டோம். நான் பர்ஃபெக்டாக இருந்ததுனால என்ன ரட்சிக்கல கர்த்தர், அவர் கிருபை உள்ளவராக இருக்கிறதுனால என்ன ரட்சித்திருக்கிறார். அவ்வளோதான் கதை. கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். அப்படி கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு அப்புறம் ஏதோ ஒரு தவறு நடக்கும்போது வாழ்க்கையில் ஒரு சரியான விதத்தில் நம்ம நடந்து கொள்ளாத விதத்தில் ஒரு குறை ஏற்படும் போது உடனே நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போய் இறங்கிடுறோம். உடனே நம்ம திரும்பியும் நியாயப்பிரமாணம்ங்கிற லெவலில் தான் பேசுகிறேன். என்ன சொல்கிறேன், ஏன் நான் தப்பு செஞ்சிட்டேன், இப்போ வந்து நான் அருகதையற்றவன் அப்படின்னு சொல்லி அப்படி போயிடுறோம். நியாயப்பிரமாணத்தினால் நம்ம எடை போட்டு சந்தோஷத்தை இழந்து விடுகிறோம். இப்படி திரும்ப திரும்ப கொஞ்ச நாள் கிருபையில் இருக்கிறது, அப்புறம் கொஞ்ச நாள் நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறது. இப்படி நிறைய கிறிஸ்தவர்கள் பேக் அண்ட் ஃபோர்த்து, இதுக்கும் அதுக்கும் அலசடிப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி கிருபையில் இருப்பாங்க, நாளைக்கு நியாயப்பிரமாணத்தில் இருப்பாங்க. நியாயப்பிரமாணத்தில் இருக்கும்போது பாருங்கள், மூஞ்சியெல்லாம் தொங்கிடும், கவலை ஆட்கொள்ளும், பயம் ஆட்கொள்ளும். ஜெபம் பண்ணால் கர்த்தர் கேட்க மாட்டார். அந்த ஜெபத்துலலாம் அது வெளிப்படும் பாருங்கள். ஜெபம்னு வரும்போது அவர்களுக்கு ஜெபம் பண்ணால் கேட்பாரான்னு அவங்களுக்கு சந்தேகமாயிடும். உடனே எங்கேயாவது ஒரு இவாஞ்சலிஸ்ட் எழுதி போகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கய்யா, ஏன்னா நீங்கள் ஜெபம் பண்ணால் கிடைக்கும். கர்த்தர் நீ நல்லவராச்சே, நீங்கள் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு தருவார். நான் வந்து அருகதையற்றவன், நீங்கள் கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுத்துருங்க எனக்கு தான். அதனால தான் ஆயிரக்கணக்கான லெட்டர் அங்கே போய் சேருது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ண அருகதை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா கோயிலுக்கு போன இடத்துல அவங்களும் சொல்லிட்டாங்க, உன் ஜெபம் கூரையை தாண்டி போகுமோ. பிரசங்கம் அன்னைக்கு நல்ல பிரசங்கம் போங்க. அதான் நியாயப்பிரமாண பிரசங்கம். கிருபையில் இருக்கிறவனெல்லாம் நியாயத்து பிரமாணத்துக்குள்ளே கொண்டாந்து இழுத்து போடுறது அது.
கிருபையில் வந்தவர்கள் கிருபையிலேயே நிலச்சி நிற்கணும் பாருங்க. நியாயப்பிரமாணத்துக்குள்ளே ஸ்லிப் டவுன் ஆகக்கூடாது, மாறி போகக்கூடாது. நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன்? நான் பாவியாக இருக்கும்போது எனக்காக அவர் மரித்தார். தேவனுக்கு சத்ருவாக இருக்கும்போது, வேதம் சொல்லுது ஐந்தாம் அதிகாரத்தில் ரோமரில், நான் பாவியாக இருக்கும்போது, தேவனுக்கு சத்ருவாக இருக்கும்போதே அவர் என்னை அன்பு கூர்ந்து எனக்கு எனக்காக மரித்து என்னை மீட்டு கொண்டார். அப்போ இன்னைக்கு நான் சில காரியங்களை குறைவுபட்டால், நான் சில தவறுகளை செஞ்சிட்டா, அதனால உடனே நான் அவரால் தள்ளப்படுகிறது இல்லை. அவருடைய ரத்தம் என்னை சுத்திகரித்து கழுவக்கூடியதாக இருக்கிறது. நான் அவரிடத்துல தான் வரணும். அவர் தான் என்னுடைய தகப்பன். நான் பிள்ளை இல்லைன்னு ஆயிடுறது இல்லை. உங்கள் வீட்டில் பிள்ளைய நான் ஒரு தவறு செஞ்சோடனே தூக்கி வெளியே அடித்து எரிஞ்சிடுவீங்களா? நீங்கள் எத்தனை தவறு செஞ்சாலும் வச்சுக்கிறீங்க இல்லையா? பரலோக பிதா உங்களை காட்டலாம் ஆயிரம் மடங்கு நல்லவர். அவர் கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே திரும்ப திரும்ப அவர்கிட்ட வர்றோம், கழுவப்படுறோம், சுத்திகரிக்கப்படுகிறோம். அவர் நம்மை சேர்த்து கொள்ளுகிறார். கிருபையிலேயே நிலைச்சி நிற்க வேண்டியது அவசியம். ஜெபம் பண்ணால் கேட்பாரா இல்லையாங்கிற சந்தேகம் அப்போ வராது பாருங்க. நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போனால் தான் வரும். எனக்கு தகுதி இருக்குதா, என் ஜெபத்தை கேட்பாரா அப்படின்னு வந்துடுது. கோயிலுன்னு சொல்லிடுறாங்க, உங்கள் ஜெபத்தை கேட்பாரா அப்படின்னு. கர்த்தர்கிட்ட வரும்போது ஜெபத்தில் உங்கள் தகுதியின் அடிப்படையில் வர்றதில்லை, அவருடைய ரத்தத்தின் அடிப்படையில் வர்றோம்னு வேதம் சொல்லுகிறது. பத்தாம் அதிகாரத்தில் எபிரேயரில் அவருடைய ரத்தத்தின் மூலமாக அவரிடத்தில் கிட்டி சேருகிறோம் நம்ம. நாலாம் அதிகாரம் சொல்லுது எபிரேயரில், கிருபாசனத்தண்டையில் வரக்கடவோம்னு சொல்லி வரவேற்பு கொடுக்குது நமக்கு. கிருபையை பெற, இரக்கத்தை பெற, தேவையின் நேரத்தில் கிருபாசனத்தண்டையில் வர சொல்லியிருக்குது. உரிமை கொடுத்துருக்கிறாரு, வர சொல்லியிருக்கிறாரு, வாங்க. சில நேரத்தில் கம்யூனியன் டைமில் அப்படி வந்துடுது. கம்யூனியன் எடுக்கும்போது சிலருக்கு பயம், ஐயோ நான்லாம் எடுக்கலாமா? நாங்கள்லாம் எத்தனையோ தடவை அந்த காலத்தில் கம்யூனியன்னு சொன்னோடனே முக்கால்வாசி சபை காலி ஆகிடும். ஏன்னா அபாத்திரவான்கள் நாங்கள்லாம். எங்களுக்கு யாரும் தைரியம் சொல்ல பாருங்க, போயிடு வெளியே பெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்கணும்? கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்போ உங்களிடத்தில் குறை உண்டுன்னு நீங்கள் கண்டீங்கன்னா உடனே நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போயிடாதீங்க. அவருடைய கிருபையை நாடுங்கள், கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவரிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடுங்கள், சரி பண்ணிக்கொள்ளுங்க உள்ளத்தை. இது அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. இங்கிலாந்தில் ஒரு சபையில் கம்யூனியன் கொடுத்து கொண்டிருந்தாராம் பாருங்கள் ஒரு பிஷப்பு. கொடுத்துக்கிட்டே வரும்போது ஒரு அம்மா தேம்பி தேம்பி அழுதான், ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், ஐயோ நான் பாவம் செஞ்சிட்டேனே அப்படின்னு அழுதான். இவர் அந்த ரசத்தை வச்சுட்டு காத்துட்ருக்காராம். அந்த அம்மா வாங்க மாட்டேங்குது, ஐயோ ஐயோன்னு அழுதுட்டு இருக்குது, பாவம் செஞ்சுட்டேனே ஆண்டவரேன்னு. அவர் தட்டி அந்த மாதிரி சொன்னாராம்மா, இந்தா சாப்பிடு. அவர் சொன்ன, ஐயோ நான் பாவம் செஞ்சிட்டேங்க. உனக்கு தாம்மா இது, பாவம் செஞ்சிட்டே மட்டும் இல்லை, பாவம் செஞ்சதை உணர்ந்து இன்றைக்கு கண்ணீர் விட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறியே, உனக்கு தான் இது. அவருடைய ரத்தம் உன்னுடைய பாவங்களற உன்னை சுத்திகரிக்கிறது, கழுவுகிறது. எடுத்து விசுவாசத்தில் பூசி அவருடைய ரத்தம் உன்னை கழுவுகிறது என்று நம்பு அப்படின்னு கொடுத்தாராம் பாருங்க கம்யூனியன். அதுதான் கரெக்டான கம்யூனியன். எல்லாரையும் விரட்டுறது இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் வெளியே நின்று நாங்கள் பேசிக்குவோம், ஆமாம், உள்ளே அந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் என்ன பெரிய யோகியரா, அவருக்கு உட்காந்து எப்படி எடுக்கிறாரு? உள்ளே இருக்கிறவனெல்லாம் நாங்கள் வெளியே உட்காந்து எடை போட்டுட்டு இருக்கிறது. இவன் எப்படி எடுத்தான், அவன் எப்படி எடுத்தான், இந்த ஆள் எப்படி எடுத்தார், அந்த ஆள் எப்படி எடுத்தாருன்னு. ஏன்னா யார் எல்லாரும் எப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? தான் பரிசேயத்தனம். இப்படி பல நேரங்களில் இந்த கிருபையிலேருந்து பிரமாணத்துக்குள்ளே போகிறது வந்து நம்மை பாதிக்கிறது. நிறைய பேர் கிருபையும் பிரமாணத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. கிருபையில் இருக்கிறவங்க திடீர்னு பிரமாணத்துக்குள்ளே வந்துடுறாங்க. தவறு. கிருபையில் வந்தீங்க, கிருபையில் நிலைச்சு நில்லுங்க. இனிமேல் பிரமாணத்துக்குள்ளே போக முடியாது. அப்புறம் பிரமாணம் உங்களை ரட்சிக்க போகிறதில்ல. பிரமாணம் உங்களை ரட்சிக்கலையே, கிருபை தானே ரட்சித்தது. அப்புறம் ஏன் பிரமாணத்துக்குள்ளே போகிறோங்க? அது உங்களை ரட்சிக்க போதா? பாவத்தை மன்னிக்க போதா? சரிப்படுத்த போதா? அது கிடையாது. அது மட்டும் இல்லை, சில லீகலிஸ்டிக் ரிக்குவயர்மெண்ட்ஸை கொண்டாந்து அதன் மூலமாக நியாயப்பிரமாணத்துக்குள்ளே தள்ளுறாங்க. கிருபையில் இருக்கிறவங்கள நியாயப்பிரமாணத்துக்குள்ளே தள்ளுறாங்க. இது மாதிரி நம்ம ஊர்லலாம் நிறைய இருக்குது பாருங்கள். சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும் இது ரொம்ப அதிகம். இந்த லீகலிஸ்டிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ், இதை கழட்டு, அதை மாட்டு, இப்படி போடாத, அப்படி போடு, சட்டை இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது, இந்த கலரில் இருக்கணும், அந்த கலரில், இதுதான் வேலை. இதை மட்டும் மாற்றிட்டுனா, இதை மட்டும் கழட்டிட்டேனா உனக்கு நிச்சயம் பரலோகம், இதோடு நீ பரலோகம் போக முடியாதாக்கும். ஏ அப்பா, இதில் தான் பரலோகமே அடங்கி இருக்குது. அவருடைய ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டிருக்கிறீர்கள், கிருபை உங்களை ரட்சித்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி நியாயப்பிரமாணத்துக்குள்ளே இழுக்கும்போது, சட்டத்திட்டங்களால் லீகலிஸ்டிக்காக கொண்டாந்து அவர்களை இழுக்கும்போது அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன பதில் சொல்கிறார் பவுல்? நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாமல், ஐந்தாம் அதிகாரத்தில் கலாத்தியரில் முதலாம் வசனத்தில் சொல்கிறார், நுகத்துக்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில், லிபர்ட்டியில் நிலை கொண்டிருங்கள் அப்படிங்கிறார். அதிலே ஸ்டாண்ட் பண்ணுங்கன்றார். திரும்பி போயிடாதீங்க. சொல்லுங்க, போப்பா வேறு வேலை இல்லை, சும்மா அதை மாற்ற முடியாது, இதை அதை மாற்று இதை மாற்று, அதெல்லாம் தேவையில்லை. நான் அதனாலயா பரலோகம் போக போகிறேன், அதனாலயா என்னை ரட்சித்தார் கர்த்தர். கர்த்தர் என்னை ரட்சித்திருக்கிறார், அப்படி கிருபை என்னை ரட்சித்திருக்கிறது. அப்படி ஏதாவது நான் மாற்ற வேண்டியது இருந்தால் அது என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு, கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்வதற்கு தடையாக இருக்குமானால் அது கர்த்தர் எனக்கு உணர்த்துவார், நான் மாற்றிக்கிறேன். ஆனால் சும்மா நான் உன் சட்டத்திட்டங்கள்லாம் எங்கள் சபையில் இப்படி, எங்கள் சட்ட அதெல்லாம் கொண்டாடாதீங்க. உங்கள் சட்டத்திட்டத்தினால எனக்கு ரட்சிப்பு உண்டாகவில்லை, அவருடைய கிருபையினால எனக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்குன்னு க்ளீனாக சொல்லலாம். சொல்கிறார் பாருங்க, தொடர்ந்து சொல்கிறார், இதோ நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொண்டால், அதாவது அந்த கலாத்திய நிருபத்தில் வாசித்தீங்கன்னா அங்கே இருக்கிற விசுவாசிகள் மத்தியில் வந்து புறஜாதியான விசுவாசிகள் விருத்த சேதனம் பண்ணப்படாதவர்கள். அவர்கள் யூதர்கள் கிடையாது இல்லையா, அவங்க விருத்த சேதனம் கிடையாது. இந்த யூத மார்க்கத்திலேருந்து கிறிஸ்தவத்துக்கு வந்தவங்க ரெண்டுத்தையும் கலக்கிறாங்க, இது கிருபையும் நியாயப்பிரமாணத்தையும். அவங்க வந்து ஆமாம் ரட்சிக்கப்பட்ட ஒண்டர்ஃபுல் ஞானஸ்தானம் எடுத்துட்டே சரி, இப்போ ஒன்றே ஒன்று விருத்த சேதனம் மட்டும் பண்ணிட்டா முழு ஆசீர்வாதத்துக்குள்ளே நீ நுழைஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. விருத்த சேதனம் மட்டும் நீ பண்ணிக்கோன்றாங்க. அப்போ தான் சொல்கிறாரு, நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாமல், அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே வராதீங்க, அந்த கட்டுக்குள்ளே வராதீங்க, சுவாதீன நிலைமையில நிலை கொன்றுங்கள். இதோ நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொண்டால், கவனிங்க, கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இராது என்று பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பெரிய பரிசேயர் அவர் பாருங்க, அவர் மாறிட்டார். சொல்றார், பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பிரயோஜனமும் இருக்காது கிறிஸ்துவனால உங்களுக்கு. இப்போ நீங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லுகிறார். மேலும் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்கிற எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாக இருக்கிறான். ஒன்று பண்ணினா நியாயப்பிரமாணத்தில் அப்புறம் எல்லாத்தையும் பண்ணணும். ஏன்னா ஒன்றில் தவறுனா எல்லாத்தையும் தவறுனேன்னு சொல்லிடுது. அப்போ ஒன்றை பண்ணினா எல்லாம் முழுசாக நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போயிடணும், அப்புறம் ரட்சிப்பே கிடையாது. ஏன்னா நியாயப்பிரமாணம் அவனையும் ரட்சிக்க முடியவே முடியாது. அவர் சொல்கிறார், நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள், சரி நியாயப்பிரமா ஏன் இப்போ நியாயப்பிரமாணத்துக்குள்ளே போயிட்டீங்களே, திருப்பி கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீங்க, நீதிமான்களானீங்க. நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள் என்றார். என்ன அற்புதமான ஒரு காரியம் கிருபைங்கிறது. நான் செய்ததுனால என்ன ரட்சிக்கல கர்த்தர், என்ன நான் என்னுடைய செய்கையினால் கிரியையினால் ரட்சிக்கிறாருன்னு சொன்னால் நான் ரட்சிக்கப்படவே முடியாது. அவருடைய கிருபையினாலே என்னை ரட்சிக்கிறார். இதுதான் உண்மை. இந்த கிருபையை பெற்றிருக்கிறீங்களா? நீங்கள் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? பாவத்தின் ஆளுகை முடிஞ்சிருச்சா வாழ்க்கையில்? பாவத்துக்கு முடிவு கட்டியாச்சா? பாவத்தின் வல்லமை முறிந்ததா? கிருபை உயர்த்தி கொண்டிருக்கிறதா? வாழ்வளித்து கொண்டிருக்கிறதா? ஜெயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதா? முன்னேற்றத்துக்குள்ள நடத்தி கொண்டிருக்கிறதா? சிலர் சொல்லலாம், நான் இன்னும் கிருபையை அனுபவிக்கலைங்க, இன்னும் பாவத்தில் கிடக்கிறேன், அதன் கட்டில் கிடக்கிறேன், இதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை வேண்டும் என்று சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன், இன்றைக்கி உங்கள் உள்ளங்களை திறங்கள். ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என்னுடைய ஆண்டவராய் நீர் இரும், பாவத்திலிருந்தும் அதன் பிடியிலிருந்தும் என்னை விடுதலை ஆக்கி புது வாழ்வை எனக்கு தாரும், என்னை உமக்கு நான் அர்ப்பணிக்கிறேன், எனக்கு புது வாழ்வை தாரும், உம்முடைய சந்தோஷத்தினால் என்னை நிரப்பும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடுற எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்குது. அவரை நோக்கி கூப்பிடுற எல்லாரும் ஒருவனையும் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்கிறார், உங்களை ஏற்றுக்கொள்வார். விசுவாசிகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எப்படி சந்தோஷம் பொங்குதா? பொங்கணுமே. இல்லை ஏனோ தானோன்னு அப்படியே கோயிலுக்கு போகிறதும் வர்றதும், அப்படியே ஒரு காலையில் ஒரு ரெண்டு அதிகாரம் வாசி ஜெபம் பண்ணுறது, போகிறது வர்றது, பெரிய ஒரு பொங்கி ஒன்றும் வரல.
கர்த்தருடைய கிருபையை நினச்சி பார்த்தா அப்படி ஒன்றும் பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் உண்டாகலை. ஏன்னா இந்த கிருபையை நல்லா விளங்கி கொள்ள முடியல. கிருபையை ஏன் விளங்கி கொள்ள முடியல? ஒரு காரணம் என்னென்னா, நியாயப்பிரமாணத்தை சரியாக விளங்கி கொள்ளல. அது என்ன செய்துன்றது, அது எப்படி நம்மை கண்டனம் பண்ணுகிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது, தண்டிக்கிறது என்கிறது விளங்கலை. எதிலிருந்து நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், சாக வேண்டிய நாம் தப்பி பிழைச்சி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோன்றது விளங்கலை. விளங்கிருச்சுன்னா துதி ஸ்தோத்திரம் உண்டாகும், உள்ளம் பொங்கும் நன்றியால்.